மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணாம் சொன்னேன். காய்ச்சின பழந்தாரேன், கல்கண்டு சீனி தரேன், கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேணாம். கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேணாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணாம் சொன்னேன். காய்ச்சின பாலும் வேணாம், கற்கண்டு சீனி வேணாம், உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணாம் சொன்னே. கள்ளனுக்கோர் கள்ளனுண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வனுக்கோர் கள்வனுண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வன் வந்து என்னை அடித்தால் கண்ட தொண்டம் செய்திடுவேன். கள்வன் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன். போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. கோவர்த்தனங்கிரியில் கோரமான மிருகங்களுண்டு. கோவர்த்தனங்கிரியில் கோரமான மிருகங்களுண்டு. கரடி புலியை கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. கரடி புலியை கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணாம் சொன்னேன். காட்டு மிருகங்களாம் என்னை கண்டால் ஓடி வரும். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன். போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே.
பாசமுள்ள நந்த கோபன் பாலன் எங்கே என்று கேட்டாள். பாசமுள்ள நந்த கோபன் பாலன் எங்கே என்று கேட்டாள். என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே, என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணாம் சொன்னேன். பலருடன் வீதியிலே பலருடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லு. தேடி நீயும் வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். தேடி நீயும் வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணாம் சொன்னேன். போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீ, தடை சொல்லாதே நீயே.